இயல் 2. செய்யுள். இனியவை 40. பாடம் அறிமுகம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்றான இந்நூல் வாழ்க்கைக்கு பயன் தரும் பல அரிய கருத்துக்களை கொண்டு விளங்குகிறது. வாழ்க்கை மதிப்பு. கல்வி என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை உணர்ந்து கல்வி கற்க வேண்டும். குழவி பிணியின்றி வாழ்தல் இனிது. குழவி பிணியின்றி வாழ்தல் இனிதே, கழறும் அவையஞ்சான் கல்வி இனிதே, மயரிகள் அல்லராய் மாண்புடையோர் சேரும் திருவுன் தீர்வு இன்றேல் இனிது. பாடலின் பொருள். குழந்தைகள் நோய் இல்லாமல் வாழ்தல் இனிது. சான்றோர்கள் நிறைந்த சபையில் அஞ்சாதவருடைய கல்வியானது இனிது. தெளிவான பெருமை உடையவரின் செல்வம் நீங்காமை இனிது. இறந்தும் கற்றல் இனிது. பிச்சை புகாயினும் கற்றல் மிகவினிதே, நற்சபையில் கை கொடுத்தல் சாலவும் முன்னினிதே, முத்தேர் முறுவலார் சொல்லினி தாங்கினிதே, தெற்றவும் மேலாயார் சேர்வு. பாடலின் பொருள். பிச்சை எடுத்து உண்டு வாழ்ந்தாலும் கற்க வேண்டியவற்றை கற்றல் மிக இனிது. நல்லோர் அவையில் தாம் கற்ற கல்வியை மறவாது சொல்வது மிகவும் இனியது. முத்து போன்ற பற்களை உடைய மகளிர் சொல் இனிது. பெரியோரை துணையாக கொள்ளுதல் மிக இனிது. பிறர் குற்றம் கூறாமை இனிது. கொல்லாமை முன்னினிது கோல்கோடி மாராயஞ் செய்யாமை முன்னினிது செங்கோல நாகுதல் எய்தும் திறத்தால் இனிதென்ப யார்மாட்டும் பொல்லாங்கு உரையாமை நன்கு. பாடலின் பொருள். ஓர் உயிரை கொல்லாதிருத்தல் மிகவும் இனிது. அரசன் நடுநிலைமை தவறி சிறப்பு செய்யாமை இனிது. செங்கோலனாக இருப்பது இனிது. எவரிடமும் பிறர் குற்றம் கூறாதிருத்தல் மிக இனிது. ஆசிரியர் குறிப்பு. இந்நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். சேந்தன் என்பது முருகனுக்கு உரிய பெயர்களுள் ஒன்று. இவர் சிவன், திருமால், பிரம்மன் முதலிய மூவரை பற்றி பாடி இருப்பதால் சர்வ சமய நோக்குடையவராய் இருக்க வேண்டும். நூற்குறிப்பு. இது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. கடவுள் வாழ்த்துடன் இன்னிசை வெண்பாவினால் ஆன 41 செய்யுட்களை கொண்ட இனிய நூல். ஒவ்வொரு பாடலும் 3 அல்லது 4 கருத்துக்களை கொண்டது. வாழ்விற்கு நன்மை தரும் இனிய கருத்துக்களை கூறுவதால் இனியவை 40 என்ற பெயர் பெற்றது.